இன்றைய முக்கிய செய்திகள் வருவாய் மற்றும் பேரிடர் செயலாளர் பொறுப்பிற்கு இடமாறுதல் செய்யப்பட்டுள்ள ஐஏஎஸ் அதிகாரியான அமுதா அவர்கள் தற்பொழுது முதல்வரின் முகவரி பிரிவில் சிறப்பு அதிகாரியாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார் தமிழக சட்டப்பேரவை கூட்டம் இனி வரும் நாட்களில் காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்கும் என்று சட்டசபை விதிகள் குழுவில் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளது தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை நடத்தப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வுகளில் தகுதி பெற்ற நானூற்றி பத்து ஆசிரியர்களுக்கு தகுதி அடிப்படையில் பணி நியமனங்கள் வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக அங்குள்ள ஆணைகளில் நீர் நிரம்பி வருகிறது மேலும் காவிரி ஆற்றில் திறப்பு எழுபத்தி எட்டாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது சென்னையில் உள்ள அம்மா உணவகங்களை இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்திட முதலமைச்சர் மு அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார் மைக்ரோசாப்ட் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாக இந்தியாவில் விமானப் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது தேசிய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தும் போது முகப்பு கண்ணாடியில் உள்பக்கத்தில் ஃபாஸ்டேக் ஒட்டாத வாகனங்கள் சுங்கச்சாவடியை கடக்கும்போது அந்த வாகனங்களுக்கு இருமடங்கு சுங்க கட்டணம் வசூலிக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது நாட்டின் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலவிருக்கும் எட்டு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மடிக்கணினியை வழங்கினார் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அம்மா உணவகத்தில் முதலமைச்சர் மு அவர்கள் நேற்று திடீர் ஆய்வு மேற்கொண்டார் மைக்ரோசாப்ட் குளறுபடியால் வங்கி சேவைகளில் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்று ரிசர்வ் வங்கி விளக்கமளித்துள்ளது மேலும் பத்து வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களில் மற்றும் சிறிய அளவில் பாதிப்பு என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்த இரண்டாம் கட்ட ஆலோசனைக் கூட்டம் வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி முதல் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று அதிமுக தரப்பில் அறிவிப்பு வெளியாகியுள்ளது நூத்தி ஐந்து அடி கொள்ளளவு கொண்ட பவானிசாகர் அணையின் நீர்மட்டம் எண்பது அடியை எட்டியது வங்கக்கடலில் நிலவிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்தது வருகின்ற ஜூலை இருபத்தி நான்காம் தேதி காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மயிலாடுதுறை வரையிலான மைசூர் ரயிலை கடலூர் வரை நீட்டிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் மேட்டுப்பாளையத்திலிருந்து காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணி மேற்பார்வையாளராக ஒருவரை நியமிக்க மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி அடுத்த வாரம் வெளியாகும் என்று தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் உள்ள அனைத்து கடைகளிலும் தமிழில் அவசியம் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று அமைச்சர் மு பே சாமிநாதன் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஆசிய நாடுகளுக்கு இடையிலான ஒன்பதாவது ஆசிய கோப்பை பெண்கள் டி கிரிக்கெட் போட்டி நேற்று தொடங்கியது தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் பொறியியல் படிப்பிற்காக கூடுதலாக இருபதாயிரத்தி நாற்பது இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தூத்துக்குடியிலிருந்து கோவை வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு வாரத்திற்கு இரண்டு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது ரேஷன் கடைகளில் விற்பனை செய்ய தேவையான துவரம்பருப்பு பாமாயில் கொள்முதல் செய்வதற்காக தமிழக அரசு டெண்டர் கோரியுள்ளது கோவையில் புத்தகத் திருவிழா இன்று தொடங்கி வருகின்ற ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை அவிநேச சாலையில் உள்ள கொடிசிய வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒருவர் பெயரில் ஒன்பதற்கும் மேற்பட்ட சிம் கார்டுகள் வைத்திருந்தால் தண்டனை வழங்கும் புதிய சட்டத்தை ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ளது நல்லாசிரியர் விருதிற்கு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது இருபத்திரண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் நாற்பத்தி ஐந்து பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஐந்து பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்